அப்போ உண்மையாவே என் கல்யாணம் நடக்காதா? ஐயோ, சந்தோஷத்துல தலகாலே புரியலையே. சரி சரி, மூஞ்சில ரியாக்ஷனை காட்டாத காட்டாத சாரு. சரிப்பா, அதை விடுங்க, அதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க.
ஆமா டாடி, அக்கா சொல்ற மாதிரி ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாப்பிள்ள போனா போயிட்டு போறா, இவ இல்லைன்னா என்ன, இன்னும் நல்ல மாப்பிள்ள பாப்போம்.
ஏய், நீ மட்டும் இப்ப வாய் மூடிட்டு அமைதியா இல்ல, உன் குறவலை கடிச்சு துப்பிடுவேன் பாத்துக்கோ.
என்னது குறவழியை கடிச்சு துப்பிடுவியா? அப்பா.
என்னடா?
அப்பா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க?
வெங்கட் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுடா. அதனால வீட்டுல எதுவும் செய்யல. அதனால உங்க ரெண்டு பேருக்கும் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். போங்க போய் சாப்பிடுங்க.
அப்பா.
என்னடாமா சாப்பிட போலையா?
அப்பா, இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா என்னப்பா? எனக்கு பாருங்க, ஹீரோ மாதிரி மாப்பிள்ளை வருவாங்க. அதனால நீங்க இதெல்லாம் நினைச்சு கஷ்டப்படாதீங்கப்பா.
ஆமாப்பா, நம்ம அக்காவுக்குன்னு ஒரு ராஜகுமாரன் பிறக்காமலா போயிருப்பான்.
ஆமா கதிரு, நீ சொல்றதும் சரிதான். கண்டிப்பா என் பொண்ணு என்னோட இளவரசி. அப்ப அவளுக்கு ஏத்தவன் ராஜாவா தானே இருக்கணும். எப்படியாவது அவரை கண்டுபிடிச்சு என் பொண்ணை அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும்.
சரி சரி, அதெல்லாம் சேர்க்கலாம், வாங்க இப்ப வந்து சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க போங்க.
அப்பா, நீங்க எப்பவுமே இப்படிதான், சொன்னா மட்டும் கேட்கவே மாட்டீங்க. டேய் கதிரு.
அக்கா.
அப்பா இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டாரு. நீ போ, போய் பிளேட்ல சாப்பாடு எடுத்துட்டு வா.
ம் சரிக்கா, இந்த எடுத்துட்டு வரேன்.
ஆருமா, எனக்கு பசிக்கலடா, நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க. உனக்கு தான் தெரியுமில அப்பா பசிச்சா சாப்பிடுவேன்னு. எனக்கு பசிக்கலடா, நீ போய் சாப்பிடு போ.
அதெல்லாம் முடியாதுப்பா, கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு தான் ஆகணும். கொஞ்சம் இருங்க, தம்பி சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவான், நானே ஊட்டி விடுறேன்.
அக்கா இந்தாக்கா.
ம், கொடு கதிரு.
அக்கா இங்க பாரு, அப்பா எத்தனை வெரைட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு. அவ்வளவுதும் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட மாட்டேன்னு சொல்றாரு.
நானே என்னப்பா இதெல்லாம், ஹோட்டலே வாங்கிட்டு வந்துட்டீங்க போல இருக்கு.
என்னமோ தெரியலடாமா, நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் விரும்பி சாப்பிடுறது தானே, சாப்பிடுங்க.
இது நல்லா இருக்கு, அது எப்படி நாங்க மட்டும் சாப்பிடுறது? நீங்க சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நாங்க சாப்பிடுறோம்.
சொன்னா மட்டும் என்ன கேட்கவா போற?
ஆர்வ பத்தி தெரியும்ல, தெரிஞ்ச அப்புறம் என்ன? சரி ஆ காட்டுங்க. செல்லப்பா இல்ல, ஆ சொல்லுங்கப்பா.
ஆ.
அன்பே மனம் ஏங்கி உயிர் தினம் துடிக்குது, விழியோரம் மழை வந்து என்னை தினம் நனைக்குது. உலகில் உறவா நீதான் என இருக்கிறேன், ஒரு நாள் உணர்வாய் என தினம் பொறுக்கிறேன். அம்மா நீ என்னோட அன்பாகி போனால் தெய்வங்கள் என் வாழ்வே
அருமா, எனக்கு போதுண்டாமா, போங்க நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நான் போய் படுத்துக்கிறேன்.
சரிப்பா, அதான் சாப்பிட்டீங்களே, எனக்கு இதுவே போதும். போங்க, நீங்க போய் தூங்குங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
ம் சரிடாமா, நான் போய் தூங்குறேன்.
அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆகில், நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
எனக்கு என்னத்த, நான் நல்லா இருக்கேன். ஆமா, மாமா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ம், அவருக்கு எந்த ஒரு குறையும் இல்லைப்பா, நல்லா இருக்காரு.
என்னம்மா கமலி, அண்ணன் மேல உள்ள கோவம் போயிடுச்சா இல்ல இன்னும் இருக்குதா? நான் வரும்போதே சொல்லிக்கிட்டு தான் வந்தேன், இன்னமும் நீங்க மேல கோவமா தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு.
ஐயோ அண்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன். உன் மேலே எனக்கு எந்த ஒரு கோவமும் இல்லை.
ம் சரி கமலி, என்ன நல்லா இருக்கேல்ல?
எனக்கு என்னண்ணா, நான் நல்லா இருக்கேன். நீயும் உட்காராகி, மீன் குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிடலாம்.
ஐயோ அத்தை, வந்ததே அதுக்காக தான். நீங்க மீன் குழம்பு வச்சிருப்பீங்கன்னு சொன்னான், அதனாலதான் நான் கிளம்பி வந்தேன். உங்க கையால சாப்பிட்டு வருஷ கணக்காச்சு அத்தை.
சரிடா, உட்காரு, உட்காந்து வயிறார சாப்பிடு.
ம் சரி அத்தை.
அதானே, இவன் வந்துட்டா போதும், நான் இங்க ஒருத்தன் இருக்கிறத கண்டுக்கவே மாட்டீங்களே.
டேய் பொறாமடா உனக்கு.
அப்படியே வச்சுக்கடா. அம்மா எனக்கு பசிக்குது, நீங்க சாப்பாடு எடுத்து வைங்க.
வாடா வந்து உட்காரு. அகி நீ உட்காரு, எல்லாரும் சாப்பிடலாம். கமலி எல்லாத்தையும் எடுத்தாந்து வைமா. சரிங்க அத்தை. கமலி எல்லாம் எடுத்தாந்து வச்சிட்டியாடா? ம், எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன் அத்தை. சூர்யா வந்ததுமே வெயிட்டு பசிக்குது வெயிட்டு பசிக்குதுங்கிறனால சாப்பிடுப்பா.
ஆ சாப்பிட்றேம்மா.
அகி நீயும் நல்லா சாப்பிடு, கூச்சப்படாத.
அத்தை, நம்ம வீட்டுல எனக்கு என்ன குச்சம்? இது என்ன எனக்கு புதுசா? நான் நம்ம வீட்டுல சாப்பிடாமலா இருக்கேன்?
இல்லடா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால கூச்சப்பட்டுட்டு எதுவும் சாப்பிடாம இருப்பேன்னு சொன்னேன்.
சேச்சே, என் அத்தை கையால மீன் குழம்பு சாப்பிடறதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். அது எப்படி கூச்சப்பட்டுட்டு சாப்பிடுவேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாமே எனக்கு தான், நான் தான் சாப்பிடுவேன். ஆனா அத்தை, உங்க மீன் குழம்பு வாசமே வாசம் தான் அத்தை.
சரிடா, பேசுனது போதும், அள்ளி சாப்பிடு.
ம் சரி அத்தை.
என்னாச்சுங்க, சாப்பிடாம சாப்பாடே பார்த்துட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க.
ஏய் நீ சாப்பிட்டியாடி?
இனிமே தான் சாப்பிடணும். இப்பதானே நீங்க வந்திருக்கீங்க, நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்.
ஏய் இது நாள் வரை நான் ஏதாவது உன்னை சொல்லியிருக்கேனா? நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீ சாப்பிடணும்னு எதுவும் நான் சொன்னேனா என்ன? ஏன் நீ சாப்பிட்டுருக்க வேண்டியதானே?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்களும் வந்தீங்க, கரெக்டாக சமையல் வேலையும் முடிஞ்சிச்சு. அதனால தான் உங்களுக்கு சாப்பாடு பரிமாறணும். நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
அப்படியா? உன் வாய் தான் அப்படி சொல்லுது, ஆனா உன் மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே. எனக்கும் உன் கையால ஊட்டி விடு அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் இருக்கு.
ஆ இருக்கும் இருக்கும், சாப்பிடுங்க ஒழுங்க.
ஏய் ஒரே ஒரு வாய் ஊட்டி விடுட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அத்தை இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். எதா இருந்தாலும் நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
சரி, அப்ப நீ எனக்கு ஊட்டி விடு.
ஏங்க நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா? வந்தாவே என்கிட்ட உங்கள்கிட்டே தான் இருப்பீங்களா? ஒழுங்கா சாப்பிடுங்க.
அதெல்லாம் முடியாது, நீ ஊட்டி விட்டா தான் நான் சாப்பிடுவேன்.
ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க? அத்தை இருக்காங்க, எதுவும் நினைச்சுக்க போறாங்க. நீங்க ஒழுங்கா சாப்பிடுங்க. இப்ப நீங்க சாப்பிடுறீங்களா இல்லை நான் எந்திரிச்சு போட்டா?
ஏய் சும்மா தான் விளாடுனேன், நீ பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடாத, இரு பக்கத்துலயே இரு.
ம் இருக்கேன் இருக்கேன்.
ஆமா, என்ன மேடம் புது சாரி எல்லாம் மாத்திருக்க மாதிரி இருக்கு, யாருக்காக? எனக்காக தானே?
ச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சுன்னு போய் குளிச்சேன். குளிச்சுட்டு புடவை மாத்திட்டு வந்திருக்கேன். உங்களுக்காகலாம் ஒன்றும் மாத்தலை.
அப்படியா? உண்மையுமே நீ எனக்காக சாரி மாத்தல அப்படிதானே?
ஐயோ நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்க. நான் போறேன் ரூமுக்கு, போங்க.
ஏய் ஏய் நான் எதுவும் சொல்லலடி, இங்கே இரு.
வாயை மூடிட்டு சாப்பிடுங்க.
வாய் முடிக்கிட்டு எப்படி சாப்பிடுறதா?
ஐயோ கடவுளே, வாய் மூடிக்கலாம் ஒன்று சாப்பிட வேணாம், கொஞ்ச நேரம் பேசாம சாப்பிடுங்க.
சூர்யா அள்ளி சாப்பிட்றா.
இதோ சாப்பிடுறேம்மா. காவியா எங்க காணோம்?
ரூம்ல தான்டா இருக்கா, இரு கூப்பிடுறேன்.
சரிம்மா.
அத்தை, நீங்க எங்க போறீங்க?
போய் காவியாவை கூட்டிட்டு வரேன்டா கமலி.
பரவாயில்ல அத்தை, நீங்க இங்கே இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ம் சரிம்மா, போய் கூட்டிட்டு வா. உன்னை நினைத்து நான் இனி மறப்பது அதுதான் அன்பே. காதல் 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 காதல்.
என்ன காவியா மேடம், பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு, லவ் சாங்கா?
அண்ணி நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான் காவியா வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான் அண்ணி, போர் அடிக்குது, அதனால சும்மா சாங் பாடிட்டு இருந்தேன்.
என்ன அந்த சாங்கை ஏதோ ஃபீல் பண்ணி பாடின மாதிரி இருந்துச்சு.
சே சே, அப்பெல்லாம் இல்லை அண்ணி, எப்பவும் போலதான்.
சரி வா, உங்க அண்ணா வந்துட்டாரு, உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு.
என்னது அண்ணா வந்துட்டாங்களா? எப்போ வந்தாங்க?
இப்பதான் வந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா, சரி நீ.
சரி வா, உங்க அண்ணன் கூட்டிட்டு வரேன்னு சொன்னாங்க, கூடவே அகி அண்ணனும் வந்திருக்காங்க.
அகிலனா அண்ணனோட ஃப்ரெண்டா?
ஆமா, உங்க அண்ணனோட ஃப்ரெண்டு தான் என்னோட அண்ணன்.
என்ன நீ சொல்றீங்க, அவங்க உங்களோட அண்ணனா?
ஆமா, என் பெரியம்மா பையன்.
அப்படியா, சொல்லவே இல்லை.
எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் உங்க அண்ணனும் எங்க அண்ணனும் ஃப்ரெண்டுன்னு. சரி வா, உங்க அண்ணன் கீழே கூப்பிட்டுட்டு இருந்தாரு.
ஆ சரி நீ வாங்க போலாம்.
காவியா சாப்பிடலையா?
இல்லை நான் பரவாயில்ல, நான் எப்போ சாப்பிடல, நான் அப்புறம் அண்ணியோட சாப்பிட்டுக்கிறேன்.
சரி.
கமலி பாத்துக்கடா, நான் வந்துடுறேன்.
நான் பாத்துக்கிறேன் அத்தை, நீங்க போங்க.
வேறாய் அடவே தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணே நீ பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன்.
ஏய், அதான் அம்மா அப்பா போயிட்டாங்கல்ல, இப்ப ஊட்டி விடுவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க.
சரி, அப்ப நீ எனக்கு ஊட்டி விடு.
நாங்க இருந்தேன்னா நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்க. நான் போறேன் போங்க.
கமலி நில்லுடி. மச்சான் சாப்பிட்டுட்டு இந்த வந்துடுறேன்.
ம் ம், நடத்து நடத்து.
டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருடா.
சரிடா போ.
நல்லா சாப்பிடு மச்சான், இந்த வந்துடுறேன்.
மேலே இன்னும் உங்களுக்கு கோவம் போகலையா மாமா?
அம்மா, யார் நீ என்கிட்ட பேசுறதுக்கு? முதல்ல இங்க இருந்து எந்திரிச்சு போயிரு.
நான் யாரா? அப்ப நம்மளோட காதல் அவ்வளோதானே மாமா?
என்னது காதலா?
மாமா.
சாப்பிடும்போது பக்கத்துல தான் இருந்தான். அதுக்கப்புறம் எங்க போனா? நானும் இந்த வீடு பூரா தேடி வந்துட்டேன், ஆளே காணோம். எங்கதான் போய் தொலைஞ்சானோ தெரியல. என்ன இவன் தனியா நின்று விட்டத்தை பார்த்துட்டு இருக்கான், என்னவா இருக்கும்? ஒருவேளை நமக்கு தெரியாம லவ் எதுவும் பண்ணுவானோ? ச்சே, நம்ம தம்பிக்கு அவ்வளவுக்கெல்லாம் திறமை இல்லையே, அப்புறம் எதுக்கு இப்படி யோசிச்சுட்டு நிக்கிறான்? என்னவா இருக்கும்? சரி அவன்கிட்ட போய் கேட்கலாம்.
கதிரே, கதிரே, டேய் கதிர், ஒன்ன தாண்டா.
என்னக்கா இங்க தானே நிக்கிறேன், எதுக்கு இப்படி வந்து கத்திட்டு இருக்க?
டேய் நான் கத்துறதுக்கு காரணமே நீ தாண்டா. முதல் தடவை கதிரின்னு கூப்பிடும்போது திரும்பி தான் நான் ஏன் கத்த போறேன்?
சரி சரி, என்ன விஷயம், எதுக்கு என்ன கூப்பிட்ட?
இல்ல சாப்பிடும்போது உன்னைய பார்த்தேன், அதுக்கப்புறம் எங்க போனேன்னு தெரியல. இப்ப என்னன்னா இங்க என்ன ஏதோ யோசிச்சுட்டு இருக்க, அதான் என்னன்னு கேட்கலான்னு வந்தேன். என்ன?
என்ன என்ன?
டேய் பைத்தியம், என்னடா யோசிச்சுட்டு இருக்க? அதை தாண்டா கேட்டேன்.
ஒண்ணும் இல்லக்கா, உனக்கு இப்ப கல்யாணம் நின்னு போச்சு. சரி மறுபடியும் கல்யாணம் பண்றதுக்கு அப்பா எப்ப மாப்பிள்ளை பாப்பாருன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
அடப்பாவி, என்னை வீட்டை விட்டு துரத்ததுல மொத ஆள் நீதான். அப்படிதானே?
அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோவேன், உனக்கு கல்யாணம் ஆனாதானே எனக்கு கல்யாணம் ஆகும், அதனால சொல்றேன்னு வச்சுக்கோ.
நானாடா உன்னை கல்யாணம் பண்ண வேணாம்னு சொன்னேன். எனக்கு தான் கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்ல, உனக்கு தான் கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, பண்ணி தொலைய வேண்டியதானே, என்ன ஏன் காரணம் காட்டுற?
எப்படி தாயே வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு நான் கல்யாணம் பண்ணா நல்லா இருக்குமா? என்னதான் இருந்தாலும் நீ அக்கா, உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஆ கடவுளே, இதை கேட்டு கேட்டு என் காதே வலிக்குதுடா. சரி அதை விடு, வா வெளில போலாம்.
ஒரு வேலையே இல்லையா இந்த நேரத்துல எங்க வெளில போற? எனக்கு தூக்கம் வருது, நான் வரல.
கதிரு வாடா, அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன்.
உண்மையாவா? என்ன கேட்டாலும் வாங்கி தருவியா?
ஆமாண்டா, நீ என்ன கேட்டாலும் வாங்கி தரேன், அந்த அளவுக்கு அக்கா சந்தோஷமா இருக்கேன். வா போலாம்.
நீ இவ்ளோ சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லவா?
என்ன சொல்லு பார்க்கலாம்.
உனக்கு கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லாம இருந்தாலும் அப்பாவுக்காக கல்யாணம் பண்றேன்னு ஒத்துக்கிட்ட. இருந்தும் உனக்கு பிடிக்காத பையனா தான் உனக்கு நிச்சயம் பண்ணாங்க. திடீர்னு அப்பாவே வந்து அந்த கல்யாணத்தை வேணாம்னு சொன்னதுனால உனக்கு சந்தோஷம் அதானே?
ஆமாண்டா, இந்த கல்யாணம் பண்ணதுல எனக்கு சந்தோஷம் தான். என்ன நானே நிறுத்த வேண்டியது அப்பாவே நிறுத்திட்டாரு.
அக்கா என்னடி சொல்ற?
ஆமாண்டா, ஏதாவது காரணத்தை சொல்லி நானே கல்யாணத்தை நிறுத்திடலாம் தான் நினைச்சேன், அதுக்குள்ளேயே அப்பாவே நிறுத்திட்டாரு.
அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டியாக்கா?
ஏய் முதல்ல அந்த டாபிக்கை விடுறா, திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்க. சரி வா போலாம்.
அப்பா தூங்கிட்டு இருக்காருக்கா, சொல்லிட்டு போலாம்.
அதே நான் அப்பா பக்கத்துல ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டேன், நீ வா போலாம்.
சரியான கேடிக்கா நீ. சரி இப்ப நம்ம எங்க போறோம்?
அக்கா இப்ப ரொம்ப ஜாலியா இருக்கேன். அப்ப அக்கா எங்க போவேன்?
பீச்சுக்கு.
ஆமாண்டா வா போலாம். சூப்பரா இருக்கு. நீ வாடா, ஏன் அங்கேயே நிக்கிற? வா நீ வந்து விளையாடு.
இல்லக்கா நான் வரல, நீ விளையாடு, எனக்கு குளிரும்.
சீ போடா.
என்ன மச்சான் இது, பீச் பக்கம் வந்தா ஜாலியா இருக்கலாம்னு வந்தோம், இங்க வந்தா ரொம்ப போர் அடிக்குதே. டேய் இருடா, ஏதாவது ஒண்ணு மாட்டோம் பார்க்கலாம். ஏய் மாட்டிருச்சுடா மாட்டிருச்சு, அங்க கொஞ்சம் பாரு. என்னடா சொல்ற, எங்கடா? அங்க பாரு மச்சான், அந்த ஒயிட் புடவை பாரு, பார்த்தாலே அப்படி சூடு ஏத்துறா. ஆமாண்டா, அவ ஹிப்ப பாரு. டேய் அவளை இப்படி பார்க்கும்போது தொட்டு பார்க்கணும் போல தோணுதுடா. அவ்வளவுதானடா, தொட்டு பார்த்துட்டா போகுது. ஏய் என்னடா சொல்ற, எப்படி எப்படி தொட்டு பார்க்க முடியும், அதுவும் பீச்ல? டேய் அதெல்லாம் முடியும்டா, நான் சொல்ற மாதிரி செய்.
பாப்பா எங்கடா போற? விளையாட போறேன் ஆண்டி. ஏய் அலை கொஞ்சம் அதிகமா வருது, நீ மட்டும்தான் இருக்கியா? ஆமா ஆண்டி, அப்பாவோட வந்தேன், அப்பா ஃபோன் பேசிட்டு இருக்காங்க, அதான் நான் மட்டும் விளையாடிட்டு இருக்கேன். ஓ அப்படியா, அப்பா ஃபோன் பேசிட்டு இருக்காங்களா? சரி ஆண்டி உன் கூட விளையாடட்டா? ஜாலி, நீங்க கூட விளையாட வரீங்களா? ஐ ஜாலி ஜாலி, சூப்பர் ஆண்டி, வாங்க விளையாடலாம்.
மிஸ்டர், கண்ணு தெரியல, எப்படி வந்து மோதுற?
ஐயோ சாரிங்க, இடிச்சிட்டேனா, தெரியாம இடிச்சிட்டேன்.
It's okay, பார்த்து போங்க.
அக்கா வா.
ஆ இது வரேன் கதிரு. ஐயோ ஆண்டி இப்போ போறீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுங்க aunty, please aunty, please aunty, please aunty, எனக்காக கொஞ்ச நேரம் விளையாடுங்க ஆண்டி. சரி சரி, நான் விளையாடுறேன் விளையாடுறேன்.
ஐயோ இடிச்சிட்டேனா, சாரிங்க, தெரியாம இடிச்சிட்டேன்.
பொறுக்கி வேணும்னு அடிச்சுட்டு சாரி சொல்ற மாதிரி சொல்லிட்டு போறான் பாரு.
அக்கா உன்னை நான் வான்னு சொன்னேன்.
ஆ அந்த வர்றேன்டா. ஏ பாப்பா, விளையாடுனது போதும், ஆண்டி கிளம்ப போறேன். நீ உங்க அப்பாட்ட போறியா? சரி ஆண்டி, நான் டேடிட்ட போறேன். சமத்து, குட் கேர்ள். சரி அப்பாட்ட போங்க.
ஏய் ஏன்டா ஏன்டா அப்படி? ஏன்டா என்னன்னா எனக்கு புரியலையே. இவ அடிச்சா வாங்கிக்கிட்டு இன்னொரு பக்கம் கணத்தையும் நான் காட்டணுமா? இடியட், இவளுக்கு தான் அறிவே இல்ல, உனக்கும் இல்லாத மாதிரி என்கிட்ட வந்து ஏன்டான்னு கேக்குற? சரிடா சரி, கொஞ்சம் அமைதியா இரு. டேய் இப்ப என்ன ஆச்சுன்னு இவ்வளவு கோவப்படுற? டேய் உனக்கு எதுவும் சொன்னா புரியாது. சாரு என்னடா நடந்துச்சு?
அண்ணா, அது இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வேணும்னு இடிச்சாங்க, அதான் அவங்கன்னு நினைச்சு அடிச்சிட்டேன்.
தான் வேணும்னா இடிக்கிறாங்கன்னு தெரியுது இல்ல, அப்ப ஒழுங்கா ஒரு இடத்துல தானே அமைதியா இருக்கணும். இப்படி குழந்தைங்க கூட சேர்ந்து நீ விளையாடுனா அவங்க கண்ணுக்கு எப்படி தெரியும்னு நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல. அவங்க கண்ணு ஒண்ணு தப்பா பாக்குதுன்னா நீ ஏன் அதுக்கு இடம் கொடுக்குற? பெண் சுதந்திரம்னு பேச வேண்டியது. நாடு இருக்கிற நிலைமையில உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சதா இல்லையான்னு நான் வேற சொல்லணுமா? அதெல்லாம் உங்களுக்கே தெரியணும். வாழை இலையில விருந்து வச்சுட்டு அவனை சாப்பிட விடாம தடுக்கிற மாதிரி தான் அவனுக்கு இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு விதத்துல அத்துமீறத்தான் செய்வாங்க. அவனுங்க உணர்ச்சியை தூண்டி விடுற மாதிரி பண்ணிட்டு இடிச்சுட்டான் முடிச்சுட்டான்னு பேசினா தப்பெல்லாம் உங்க மேல. உங்களை பாதுகாக்க அடுத்தவன் வருவான்னு நினைக்காம உங்களை நீங்களே பாதுகாத்துக்கோங்க.
இப்போ சாரி அட்ஜஸ்ட் பண்ணி, இதுக்கு தான் நான் முன்னாடியே வான்னு சொன்னேன். அடி வாங்கினதுதான் மிச்சம்.
கொஞ்ச நேரம் வாயை மூடுடா.
ஆயிரம் ஆசைகள் உண்டு இவன் இதயங்கள் நினைப்பதற்கு. இந்த மனிதர்கள் தெய்வங்கள் இல்லை இங்கு நினைத்ததை முடிப்பதற்கு. போகின்ற மேகங்கள் எங்கே தூருமோ, யார் நெஞ்சம் யாரிடம் எங்கே சேருமோ? கண்ணா மூச்சிலேரே கண்டுபிடி யார்.
அண்ணா, என்னைய மன்னிச்சிட சொல்லுங்க.
நான்லாம் யார்ட்டையும் மன்னிப்பு கேட்க முடியாது.
அவரை நான் கேட்க சொல்லலண்ணா. வா கதிர், போலாம்.
கடவுளே, டென்ஷனா இருக்குன்னு தான் பீச் பக்கம் வந்தேன். இவன் வந்து இன்னும் டென்ஷன் அதிகமாக்கிட்டு போறான். வா வீட்டுக்கு போலாம். <laughs> சரி வா போலாம். டேய் என்னடா வீட்டுக்குள்ள வந்ததும் வராதமா என்னை தர தரன்னு இழுத்துட்டு வந்து என் மூஞ்சி இப்படியே பாத்துட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு?
இல்ல நீங்களும் அண்ணனும் உள்ள வந்ததுமே அம்மா உங்க ரெண்டையும் சாப்பிட கூப்பிட்டாங்க. ஆனா அண்ணன் எதையுமே கண்டுக்காம ரூமுக்கு போயிட்டாரு. என்னாச்சு?
என்னடா
மச்சான் சம்திங் ராங். என்ன நடந்துச்சு?
என்ன என்ன நடந்துச்சு? ஒண்ணும் நடக்கலையே.
அதாவது என் அண்ணன் இருக்காருல, என் அண்ணன் டெரர் தான், அது எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ரொம்ப டெரரா இருக்காரு. ஏன்? ஏதோ நடந்திருக்கணும் அண்ணாவை டென்ஷன் பண்ற மாதிரி. என்னாச்சு சொல்லுங்க.
டேய் அபி, எப்படிடா கண்டுபிடிக்கிற?
அதுதான் மச்சான் பாசங்கிறது.
அது சரி, அப்ப எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் எல்லாம் வேஷமா?
ஓ, வளவலன்னு பேசாம நடந்ததை சொல்லுங்க மச்சான்.
அதுவா, உங்க அண்ணி இருக்கால அண்ணி, உங்க அண்ணனை அடிச்சிட்டான். உங்க அண்ணன் உங்க அண்ணியை அடிச்சிட்டான்.
என்ன அடிச்சிட்டாங்களா?
ஒண்ணு அடிக்கலடா, அவங்களே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டாங்க.
மச்சான் குழப்பாதீங்க, என்ன நடந்துச்சு தெளிவா சொல்லுங்க, ரொம்ப குழப்புறீங்க.
ஏன்டா உன் மூஞ்சி மூணாறு வரைக்கும் போகுது? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த?
போங்க மச்சான், இவங்களுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினைச்சா அது நடக்காம போயிரும் போல இருக்கே. எங்க பார்த்தாலும் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு தான் செய்யறாங்க. எப்படி இவங்க ரெண்டு பேரையும் லவ் பண்ண வைக்க போறேன்னு தெரியல.
மாடா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நம்பிட்டு இருக்க?
ஆமா மச்சான்.
அதான் சாருக்கு கல்யாணம் முடிவாயிடுச்சுடா.
ஆமா மச்சான், நிச்சயம் மட்டும் தானே முடிஞ்சிருக்கு, இன்னும் தான் கல்யாணம் ஆகல.
நிச்சயம் முடிஞ்சாலே இப்ப அது கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தான்டா.
அதை வேற ஏன் மச்சான் அடிக்கிறீங்க, ஞாபகப்படுத்துறீங்க? அதை நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சமெல்லாம் முள்ளா குத்துது.
போதும்டா, அடுத்த டைலாக்கா ஆட்டி போட்டு பேசிட்டு இருக்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரூமுக்கு போறேன்.
மச்சான் அதெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு நீங்க அக்ஷயா கிட்ட பேசணும்னு சொன்னீங்களே, பேச போறீங்களா இல்ல எங்க அத்தை பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
உங்க அத்தை பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு நான் சன்னியாசமே போயிடலாம்.
சரி மச்சான், அக்கா கிட்ட பேசுனீங்களா?
பேசினேன்டா, இன்னைக்கு தான் பேசினேன்.
என்ன சொன்னாங்க அக்கா?
வீட்டுல பேசிட்டு சொல்றேன், எங்க அம்மா அப்பா சம்மதிச்சா எனக்கும் சம்மதம்னு சொன்னான்.
ஓ, அப்ப அவங்களுக்கு உங்க மேல லவ் இல்லையா? நீங்க தான் ஒரு தலையா காதலிச்சிட்டு இருக்கீங்களா?
அட ஆமாண்டா.
அப்புறம் எப்படி மச்சான் உங்க லவ் சக்சஸ் ஆகும்?
ஏன்டா உங்க அண்ணனா நீ எங்க பார்த்தாலும் அடிச்சுக்கிறாங்க, நீ ஏன் அவங்கள சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற? எங்க பார்த்தாலும் அடிச்சுக்கிற அவங்கள சேர்த்து வைக்கவே நீ இருக்கும்போது எனக்கு ஆண்டவன் யாரையும் அனுப்பி வைக்க மாட்டானா?
அது எப்படி மச்சான் அது?
டேய், அந்த வெங்காயம்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு அவ பொண்டாட்டியா வந்தா நான் காட்டுற பாசத்துல அவ மனசுல தானா என் மேல காதல் வந்தால் கூட போதும்.
சூப்பர் மச்சான். ஆனா அதுக்கு முன்னாடி அண்ணனுக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணணும்.
நீ இப்படியே சொல்லிட்டு இரு, அவனால கடைசியில எல்லாரும் சாமியாரா தான் போக போறோம்.
அது போகும்போது பாத்துக்கலாம். வாங்க அப்படியே வெளியில ஒரு ரவுண்ட் போயிட்டு எனர்ஜி ஏத்திட்டு வரலாம்.
நான் வரல அகி, நீ போடா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
சரி, அப்ப நாளைக்கு போலாமா?
நாளைக்கு போலாமே.
என்னடா ரெண்டு பேரும் சாப்பிட வராம இங்கே என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான் நானும் மச்சானும் பேசிட்டு இருந்தோம்.
சிவா, அம்மா உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாங்களா?
ஆமாத்த சொன்னாங்க.
என்ன விஷயமா?
நாளைக்கு உங்க சின்ன அத்தை பொண்ணு வர்றாகி, உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் காலையில போய் அவளை பிக்கப் பண்ணிட்டு வந்துருங்க.
என்னம்மா அண்ணன் கல்யாண விஷயமா வர சொல்லிருக்கீங்களா?
ஆமாண்டாகி, அந்த பொண்ணையாவது உங்க அண்ணன் கல்யாணம் பண்ண சம்மதிக்கணும்.
வாய்ப்பே இல்ல.
ஆகி உன்னை வாயிலே அடிச்சேன்னு வச்சுக்குவேன்.
சாரிம்மா சாரிம்மா.
நானே என் புள்ள வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லது நடக்காதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா அபசகுணமா பேசுற? ராஸ்கல், ஒழுங்கா போய் சாப்பிட்டுட்டு படு. காலையில போய் அவளை பிக்கப் பண்ணிட்டு வரணும்.
சரிம்மா சரிம்மா, வாங்க சாப்பாடு எடுத்து வைங்க.
சரி வாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.